என் பேர் வந்து முத்துசெல்வம். நான் தூத்துக்குடி கல்விக்குழுவில் வந்து பொருளாளராக இருக்கேன். எங்கள் தூத்துக்குடி கல்விக்குழு கீழே வந்து காமராஜ் கல்லூரி, காமராஜ் மகளிர் கல்லூரி மற்றும் காமராஜ் பள்ளி ஆகிய மூன்று வந்து இதே வளாகத்தில் இயங்கி வருகிறது. சுமார் ஐநா ஐந்தாயிரம் மாணவர்கள் வந்து கல்வி பயின்று வருகிறார்கள். இந்த கல்லூரியானது வந்து பிரைவேட் காலேஜஸ் ஆக்டு, அப்புறம் வந்து Societies Registration Act, U G C Act, அப்புறம் எங்களோட ஓன் சட்டத்திட்ட புத்தகங்கள், இது அவ்வளோத்துக்கும் கீழே கவர்மெண்ட்ல என்னென்ன நாம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதுபடி தான் வந்து நாங்கள் முறையாக நடத்தி வருகிறோம். எங்களுடைய கணக்குகள் அனைத்தும் வந்து முறையாக தணிக்கை செய்யப்பட்டு அரசாங்கத்தினால் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட மாணவன் ஒரு தனிப்பட்ட ஒழுங்கீனத்துக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கையை வந்து இந்த மாதிரி அது ஒரு கல்லூரிக்கு எதிராக அவர் ஏதோ போராட்டம் பண்ண மாதிரி, கட்டணத்தை எதிர்த்து போராட்டம் பண்ண மாதிரி ஒரு மூணு கோரிக்கைகளை வச்சு இப்போ வந்து அந்த மாணவர்கள் அவ்வளத்தையும் மாணவர்களையும் கெடுக்கும் வண்ணம் எல்லாத்தையும் திசை திருப்பி ஒரு போராட்டத்தை வந்து கடந்த ஒரு மாதமா வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல அவங்க மு- முக்கியமான கோரிக்கை வந்து மூணு கோரிக்கை வைக்கிறாங்க. அதுல வந்து என்னன்னா, நேசமணி என்பவரின் நிரந்தர நீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும், கல்வி கட்டண கொள்ளை நடத்தும் கல்லூரியை தமிழக அரசை ஏற்று நடத்திடுக, அப்புறம் அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை அமுல்படுத்த நடவடிக்கை எடுத்துடுக. இந்த மூணுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிரந்தர நீக்கம் ரத்து பண்றது வந்து இது தனிப்பட்ட முறையில யாரும் எடுக்கப்பட்ட முடிவு கிடையாது. இந்த பையன் வந்து எவ்வளவு நாளா இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல டி பிளஸ் டூ முடிச்சிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நம்ம கல்லூரியில வந்து ஜாயின் பண்ணியிருக்கான். ரெண்டு வருஷம் பிரேக்கு. இது வரைக்கும் வந்து பதினஞ்சு பரீட்சை எழுதியிருக்கான். அதுல பத்து பாடம் வந்து அரியர்ஸ். இப்போ ஒழுங்கா வந்து கல்லூரிக்கு எந்த இதுவுமே வர்றது கிடையாது. ஃபர்ஸ்ட் இயர்லயே பாத்தீங்கன்னா ஒரு சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கோம். வாத்தியார்ட்ட வந்து தகர தகராறு பண்ணான்னு சொல்லி அதை அப்புறம் மன்னிப்பு கேட்டு ரிவோக் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வருஷமும் அதே மாதிரி வைஸ் பிரின்சிபல்கிட்ட தகராறு பண்ணி அதையும் ரிவோக் பண்ணி சஸ்பெண்டை ரிவோக் பண்ணியிருக்கோம். இப்போ மூணாவது வருஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி ஒரு எய்டட் கோர்ஸ்ல வந்து போய் பிரச்சனை பண்ணி அப்புறம் பிரின்சிபலை பத்தி அவதூறா பேசி செயலாளரை வழிமறித்து இந்த மாதிரி அவரையும் அவதூறா பேசுனதுனால அவனோட தனிப்பட்ட ஒழுங்கீனத்துக்காக கமிட்டி அமைக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து ப்ராப்பரா எல்லாத்துக்கும் ரெண்டு பேத்துக்குமே வந்து எல்லாத்துக்கும் வந்து அவங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசி வேற வழி இல்லாம வந்து அவனை வந்து நிரந்தர நீக்கம் செய்ய வேண்டிய கட்டாயத்தினால அவனை நிரந்தர நீக்கம் செய்திருக்கோம். இது வந்து கடந்த மூணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவனுக்கு அந்த ஆர்டர் கொடுத்திருக்கோம். ஆனா அவன் வந்து அந்த உண்மை நிலையை மறைத்து இந்த மாதிரி கட்டணத்துக்காக போராடியதுக்காக கல்வியில இருந்து இந்த மாதிரி கல்லூரியில இருந்து நிரந்தரம் நீக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை பரப்பி அவங்களோட அமைப்புகளுக்கு வந்து ஒரு உறுப்பினர்கள் சேர்க்கை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கல்லூரி மாணவர்களையும் வந்து ஏமாத்தி மூளைச்சலவை செய்து இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு மெம்பர்ஸ் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இப்ப இது வந்து ஒரு தன்னிலை விளக்கம். இது வந்து என்னன்னா, அவங்க நம்ம நம்ம மூலஸ்தாபனம் காரப்பேட்டை முகமையிலிருந்து அவங்க வந்து இந்த கண்டன நிகழ்ச்சி வந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமா அந்த கண்டனத்தை தெரிவிக்கணும்னு ஏற்பாடு பண்ணாங்க. அதுல இப்ப அது விளக்கம் கொடுக்க வேண்டியது இப்ப எங்களோட கடமையாகும். இப்ப இந்த இதுக்கு வந்து நாங்க ஏற்கனவே இந்த இதுக்கு அவன் மேல இப்ப இந்த ஒரு அவதூறு பரப்புனதுக்காக உள்ளதுக்கு இன்னைக்கு ஒரு பெட்டிஷன் ப்ரிப்பேர் பண்ணி கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் மற்றும் கல்வித்துறைக்கும் வந்து இதை ப்ராப்பரா ஃபைல் பண்றதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுத்துக்கொள்கிறோம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்பதை வந்து இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்க எந்த டிபார்ட்மெண்ட் எந்த டிபார்ட்மெண்ட் டுவெல்த்ல மார்க் என்ன?
அவன் வந்து
நம்ம காலேஜ்ல இதுவரை எத்தனை சஸ்பெண்ட்? இதுதான் ஃபர்ஸ்டா காலேஜ் காலேஜ் ஆரம்பிச்சது?
இல்ல, இது ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு சஸ்பெண்ட்
இல்ல, இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடி சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
சஸ்பெண்ட் பண்ணது நிறைய பண்ணியிருக்கோம் வருஷம் வருஷம். டிஸ்மிஸ்ங்கிறது இதான் ஃபர்ஸ்ட், டிஸ்மிஸ்ங்கிறது இதான் ஃபர்ஸ்ட்.
காலேஜ்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பையன் வந்து Saint Joseph higher secondary school அடைக்கலாபுரத்துல படிச்சிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து கல்வி பிளஸ் டூ முடிச்சிருக்கான். அவன் பிளஸ் டூல வாங்கின மார்க் வந்து முன்னூத்தி அஞ்சு. இப்ப இந்த முன்னூத்தி அஞ்சு மார்க் எடுத்து ரெண்டு வருஷம் பேக்ல வந்து இங்க வந்து சேர்ந்திருக்கான். இந்த நம்ம கல்லூரி வரலாற்றுல வந்து இது வரைக்கும் வந்து எத்தனையோ மாணவர்கள் வந்து ஒழுங்கீனத்துல ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சஸ்பெண்ட் நோட்டீஸ் கொடுப்போம். அது வந்து டிசிப்ளினரி கமிட்டியில வச்சு அவங்க கோட் ஆஃப் கண்டக்டை மீறிட்டாங்கன்னு சொல்லி சஸ்பெண்ட் நோட்டீஸ் கொடுப்போம். அந்த சஸ்பெண்ட் நோட்டீஸ்க்கு வந்து அவங்க அப்பா அம்மா வந்து விளக்கம் விளக்கம் கொடுப்பாங்க, மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிட்டு விட்டுருவோம். இந்த கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் வருடத்துக்கு அப்புறம் ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப ஒரு வேற வழி இல்லாம இந்த நேசமணிங்கிற பையன் அவன் தேர்ட் விஸ்காம் படிக்கிறான். இந்த விஸ்காம் டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம இந்த பையன் ஆரம்பிக்கும் போது அந்த சேரும் போது தான் நம்ம கல்லூரியில புதுசா தொடங்கணும். அந்த வேற வழி இல்லாம இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து அந்த பையன் மேல நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, அவன் வந்து எல்லாத்துலயுமே ஒழுங்கீனமா இருக்கான், இது வந்து மற்ற மாணவர்களுக்கும் வந்து இந்த நோய் பரவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேற வழி இல்லாம இந்த பையனை வந்து அவனுக்கு உரிய இதெல்லாம் வழங்கப்பட்டு வாய்ப்புகள்லாம் வழங்கப்பட்டு அவனை வந்து நிரந்தர நீக்கம் பண்ண வேண்டியதாகி போச்சு. அதனால நிரந்தர நீக்கம் பண்ணியிருக்கோம். இது சம்பவம் வந்து ஏற்கனவே நாங்கள் யூனிவர்சிட்டிக்கு, ஜேடி ஆஃபீஸ்க்கு, டிசி ஆஃபீஸ்க்கு, ஹோம் செக்ரட்டரி எல்லாத்துக்குமே இந்த தகவலையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம், தெரிவிச்சு விட்டோம் என்பதையும் நான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இல்ல, டிஆர்ஓ விளக்கத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்க அவங்கள நீக்கம் செய்யப்பட்டது.
இல்ல, ஏற்றுக்கொள்ளத்தக்கல. அதான் வந்து அந்த பையன் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவன் வந்து அதை மிஸ்லீட் பண்ணியே கொண்டாடுறான். என்னன்னா இந்த கல்வி கட்டணம் வந்து அவங்க இல்ல அவங்க ஆமா
இல்ல, அதாவது என்னன்னா பேச்சுவார்த்தைக்கு பிறகு சேர்த்திருக்கீங்க. சேர்த்த பிறகு அவங்களுக்கு திரும்ப வந்து உங்களுக்கு கடிதத்துல எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து நடவடிக்கை எடுப்பது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை அப்படின்னு மாதிரி கொடுத்துருக்காங்களா?
இல்ல அவங்க வந்து என்னன்னா இப்ப இந்த கட்டண கொள்ளைக்காக போராடினதுக்காக நீக்கணுங்கிறத கொண்டாடுறாங்க. நம்ம வந்து இல்ல தனிப்பட்ட நீக்கத்துக்காகன்னு சொல்லி நம்ம அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அவங்க ப்ரொடியூஸ் பண்ண சொன்னாங்க. அது கொண்டு போனோம். ஆனா அவங்க வந்து அதை கேட்கறதுக்கு இல்லை. அவங்க ஏற்கனவே வந்து இந்த மாதிரி இந்த நிரந்தர நீக்கம் வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம திரும்ப அவங்களுக்கு ஒரு பதில் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டோம், அப்பீலும் கொடுத்துட்டோம். இது வந்து ப்ராப்பரா பண்ணியிருக்கோம், கமிட்டி அமைச்சு பண்ணியிருக்கோம், அரசாங்க விதிகளுக்கு உட்பட்டு பண்ணியிருக்கோம். இது சம்பந்தமா நம்ம ஹோம் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி எல்லாத்துக்குமே வந்து இந்த ரெப்ரசன்டேஷனை அனுப்பியிருக்கோம். ஜேடி ஆஃபீஸ்க்கும் கொடுத்துருக்கோங்கிறது வந்து அந்த விளக்கத்தை அவங்க கிட்ட கொடுத்துருக்கோம்.
இல்ல, அதுக்கு பிறகு டிஆர்ஓ.
ஆமா, அதுக்கப்புறம் இல்ல அதுக்கப்புறம் வரலாம். அது.